அனைவருக்கும் வணக்கம் விருட்சிகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு குறிப்பா விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும் இந்த குரு மற்றும் சுக்கரனுடைய இணைவு தற்போது உங்களுக்கு ராஜயோக பலன்களை வாரி வழங்க இருக்குதுங்க அந்த வகையில் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சுக்ரன் களத்திர காரகன் என அழைக்கப்படுகிறாரு அசுர குரு சுக்ரன் ஆவாறு உலக இன்பங்களுக்கும் ஆடம்பர வாழ்விற்கும் அமோகமான வாழ்விற்கும் சுக்ரன் தான் காரணம் காரணமாகிறாரு காம இச்சை வாகனம் ஆடைகள் ஆபரணங்கள் அலங்காரம் வாசனை திரவியங்கள் சங்கீதம் அழகு வியாபாரம் நடனம் நடிப்பு ஆகியவற்றிற்கு காரணம் சுக்கிரன் ஆகிறாரு இவருக்கு ஏழாம் பார்வை மட்டுமே உண்டு அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் அதிபதி சுக்கரன் காதல் சுகபோகம் இவற்றிற்கு அதிபதி சுக்கரனே ஜோதிடத்தின் படி கலத்திரக்காரகன் சுக்கரன் இவனே வாகனங்களுக்கும் அதிபதியாகிறாரு ஜனன உறுப்புகளை காப்பவனும் சுக்ரன் தான் சிற்றின்பத்தை நுகர வைப்பவனும் சுக்ரன் தான் உடலில் வீரியம் இவன் அணிமணி ஆபரணம் சுக்கரன் அதி தேவதை தேவதை வைரம் சுக்ரனுக்கு உகந்த ரத்தினம் கருடனே சுக்கரனுடைய வாகனம் கலைக்கு காரகன் சுக்ரன் பரணி பூரம் போராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் நாயகன் ரிஷபம் துலாம் ஆட்சி வீடுகள் மீனம் உச்ச வீடு தண்ணி நீச்ச வீடு சுக்ரன் சந்திரனுடன் கூடி பலமுடன் பத்தில் இருந்தால் நடிப்பு கலையில் அதிர்ஷ்டசாலியாக திகழ முடியும் லக்னம் எதுவானாலும் சரி சுக்ரன் பத்தாவது வீட்டில் தனித்திருப்பவரானால் நிச்சயமாக கலைத்துறை ஒன்றில் பாண்டித்யம் பெற்று அதனால் மற்றோரை பரவசப்படுத்துகின்ற ஆற்றல் அமைந்த வகையில் அதிர்ஷ்டம் பெற முடியும் பொருட்களை வாங்குவதும் விற்பதும் இன்றைய வாழ்வியலில் முக்கியமான தொழிலாகும் இந்த தொழிலில் வலிமையை ஏற்படுத்துவார் சுக்ரன் சுக்ரன் பலம் பெற்று இருந்தால் காதலில் வெற்றி கிடைக்கும் ஒரு ஒருவரது ஜாதகத்தில் சுக்கரன் தசா காலம் நடக்கும் போது நல்ல முறையில் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய சிற்றின்பம் பேரின்பங்களுக்கு வழிவகுப்பாரு குறிப்பிட்ட ஒரு நபரை பார்த்து இவர் ஜென்டில்மேன் என்று சொன்னால் அவர் ஜாதகத்தில் சுக்ரன் சிறப்பாக அமைந்துள்ளார் என்ற அர்த்தம் லக்னத்திற்கு நாளில் ஆட்சி உற்றம் நட்பு பெற்று அமர்ந்தால் வண்டி வாகனம் செல்வாக்கு அந்தஸ்து ஆகியவை அற்புதமாக அமையும் இது சுக்கரனுடைய அதிகார தலமாகும் கஞ்சனூர் சென்று நீல ஆடை அணிந்து வெண் தாமரை மலர்களால் சுக்கர பகவானையும் பிரார்த்திக்க வேண்டும் இதனால் தொல்லைகள் நீங்கி நலன்கள் கிடைக்கும் தோஷம் நீங்க அனைவரும் வழிபட வேண்டிய தலம் ஸ்ரீரங்கம் சுக்ரன் அல்லது சுக்கராச்சாரியார் பெருகுவின் மகன் அஸ்ரப் குலத்தோரின் தலைவன் விருச்சப்பருமவன் குலகுரு சுக்ரனின் மகள் தேவயானி மருமகன் யயாதி வெள்ளி போல் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது சுக்ரன் என்பதற்கு தெளிவு தூய்மை பிரகாசம் ஆகியவற்றிற்கான நவ கிரகங்களில் ஒருவர் தேவகுரு பிரகஸ்பதி இவரின் உடன் பிறந்தவர் பிரகஸ்பதியினுடைய மகன் கசன் இவரது சீடர்களில் ஒருவர் சுக்ர பகவான் சுபமான யோக காரகன் எனப்படுவாரு உலக வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் தேவையோ அவை அனைத்தையும் நமக்கு தருபவர் சுக்ர பகவான் குறிப்பாக மகிழ்ச்சியான மன வாழ்க்கை அளிப்பவர் சுக்ரன் அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் தான் யோகம் அடித்தால் ஒருவர் குபேரனை மிஞ்சிய யோக வாழ்க்கையை மேற்கொள்வார் என்கின்றது சாஸ்திரம் சுக்கர பகவானுக்கு உரிய சுக்கரவாரத்தில் சுக்கர சுக்ர பகவானை பிரார்த்திப்பதன் வழிபடுவதும் விசேஷமானது என்கின்றது ஜோதிட சாஸ்திரம் அஸ்வ கொண்ட அசுரர்களின் குரு சகலர்களுக்கு மங்கள வாழ்வை அளிப்பவர் இவர் பார்வை இருக்க பாவங்களும் துக்கங்களும் காணாமல் போகும் பொன்னும் பொருளும் மலையென என சேரும் கடன் தொல்லைகள் நீங்காத தரித்திரம் எல்லாம் சொல்லாமல் போகும் என்கின்ற புராணங்கள் நேந்திரம் பிருகு பார்க்கவன் சுகி போகி மகிழன் வெள்ளி கவி அசுரகுரு புக கலத்திரக்காரகன் மலைக்கோள் என்றெல்லாம் போற்றப்படுபவர் சுக்கிரன் சுக்கர பகவான் மாய மந்திரங்களுக்கும் தந்திரவித்தைகளுக்கும் அதிபதி என்பதால் தீய சக்திகளுக்கும் எதிர்மறை எண்ணங்களுக்கும் அஞ்சுபவர்களில் பலம் பெறலாம் பணி செய்ய ஆட்கள் பறந்து விரிந்த மாளிகை வாகன வசதிகள் ஆபரண சேர்க்கை ஊர் மெச்சும் வாழ்க்கை பத்து விதமான போகங்கள் என அத்தனை சுகத்துக்கு சுக்கரனே காரகத்துவம் பெற்றவர் எனவே ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரதி ஆரம்பிக்கும் காலத்தில் பூர்வ ஜென்ம புண்ணியம் சேர்ந்தால் அவர் சொல்ல முடியாத அதி அற்புதமான பலன்களை அனுபவிப்பார் தெருவில் நடந்து செல்பவர் திடீரென அரசு வாகனத்தில் உயர்ந்த பதவி பெற்று செல்வார் அவர் தொட்டதெல்லாம் பொன்னாகும் கண்ணில் பட்டதெல்லாம் சுபமாகும் அதே போல் சுக்கர யோக ஜாதகக்காரர்களுக்கு திடீர் அந்தஸ்தர்களால் சகல வளங்களையும் பெற்று சௌபாகியத்துடன் வாழ்வார்கள் என்கின்றது ஜோதிடம் சரி சுக்கர பலம் இல்லாதவர்கள் ஜாதகத்தில் சுக்கரோக இல்லாதவர்கள் என்ன செய்யலாம் என்று உங்களுக்கு தோன்றலாம் ஒருவருடைய பூர்வ ஜென்ம பலாபலன்களுக்கு ஏற்பவே இப்பிறவி அமைகிறது அந்த வகையில் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கரபலம் இல்லை என்றாலோ சுக்ர திசையே சந்திக்க முடியாது என்றாலோ கவலை வேண்டாம் அவர்களுக்கு இறை வழிபாடும் பரிகார வழிபாடும் பலன் கொடுக்கும் என்கின்றது ஜோதிடம் இறைவன் அனுகிரகத்தால் பூர்வ ஜென்ம வினைகளுக்காக அசுப பலன்கள் குறையும் போது சுபிட்ச பலன்களும் சுக்கரயோக வாழ்வும் கைகூடி வரும் சுக்கரயோ கூடி வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையாக இருக்கும் சுக்ரன் பாவ கிரகங்களோடு சேர்ந்து உண்டாகும் என்கின்றது இதற்கு சுக்ர சாந்தி என்ற பெயர் உண்மையில் சுக்கிரனுக்கு செய்யப்படும் பரிகார பூஜையில் சுக்கிரனுக்கு மட்டும் சாந்தி செய்வதில்லை குறிப்பிட்ட ஜாதகத்தாருக்கு எந்த பாவ கிரகம் தொந்தரவு தருகிறதோ அதற்கும் சேர்த்து சாந்தி செய்வார்கள் உதாரணமாக திசையில் சூரிய புத்தி இருந்தால் தலை வயிறு கண் தொடர்பான உபாதைகள் வரும் திசையில் சந்திர புத்தி இருந்தால் பணத்துக்கு கஷ்டம் இருக்காது ஆனால் ரோகங்கள் உருவாகும் செவ்வாய் புத்தி இருந்தால் குடும்பத்தில் கலகம் உண்டாகும் கேது புத்தி இருந்தால் அபகீர்த்தி வரும் எதிர்பாராத வகைகளில் உபத்திரவதம் உண்டாகும் இப்படி சொல்லிக்கொண்டே கொண்டே போகலாம் இப்படி சுக்கரன் நீச்சம் அதிகரித்தால் உண்டாகும் பிரச்சனைகளிலிருந்து மேல சுக்கர பரிகார ஹோம செய்யலாம் சாஸ்திரங்கள் சொல்கின்றன விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஆவணிப்பூர் சாலை கீழ் என்ற ஊரில் எழுந்தருளியிருக்கிறார் ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ சந்திர இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் முன்பு சுக்ர பரிகார தலமாக இருந்து வந்துள்ளது அசுர குருவான சுக்ரன் மகாபலியின் தானத்தை தடுத்து வாமன பெருமாளின் காரியத்துக்கு இடையூறு செய்த பாவம் நீங்க சுக்ர பகவான் இங்குள்ள சந்திர தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டார் என்று கூறப்படுகிறது புராணம் கருணையால் பாவம் நீங்கிய சுக்ரன் பெரும் வரங்களை பெற்றார் என்றும் சகலருக்கும் நன்மைகளை வழங்கும் தேவ தேவ கிரகமாக மாறினார் என்றும் கூறப்படுது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கர பகவான் மீனராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் குருவோட இணைய இருக்கிறாரு இந்த இணைவு விர்ச்சகராசனியர்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் சனியனுடைய இணைவு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவு வெற்றி வைக்கும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க அது மட்டுமில்லாம உங்களுடைய ராசி பிரகாரம் பதினொன்னில் கேது இருப்பதும் நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும் ராசிநாதனான செவ்வாய் கேந்திரம் பெற்று சனியோடு இருப்பதால திருப்தியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போதும் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு வீடு இடம் வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க ரியல் எஸ்டேட் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சு இருக்குதுங்க சுக்ரன் உச்சநிலையில் இருப்பதால கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டுங்க ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு பொறுத்தவரைக்கும் நீங்கள் பொது வாழ்வில் உள்ளவர்கள் மதிப்பு பெறுவீங்க தள்ளி போன காரியங்கள் இப்பொழுது நடந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க குடும்ப ஒற்றுமை கணவன் மனைவி உறவுகளும் சுமூகமாகவே இருக்குங்க சிலருக்கு உத்தியோக மாற்றம் இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது ராசனியர்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஐந்தாம் இடத்தில் ராகு சூரியன் இணைவது பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனம் தேவை என்பதை சுட்டிக்காட்டுதுங்க ஆறாம் இடத்தில் குரு இருப்பதால கடன் சுமை அதிகரிக்குங்க தாயாருடைய உடல் கவனம் மிக மிக அவசியங்க முன்கோபம் மற்றும் அவசரப்பட்டு ஆராயாமல் பேசுவது போன்றவை உங்களுக்கு பாதிப்பை தரலாங்க அதனால் உங்களுடைய முன்கோபத்தை தவிர்த்து எடுத்தோம் கௌத்தோம் என்று யாரிடமும் எதை பற்றியும் பேச வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க அப்படி நீங்கள் பேசும்போது தேவையில்லாத பழிச்சொல்லை நீங்கள் ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது விர்ச்சகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கந்த சஷ்டியை பாராயணம் செய்ய இந்த கஷ்டமும் விலகுங்க செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை சிவப்பு மலர் கொண்டு வழிபடுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்